Maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு புக் ஃபேர்ல இருக்கோம். அதுவும் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பர்சன் டாக்டர் ஷீபா லூர்தஸ் நம்ம கூட இருக்காங்க. இல்ல நாம தான் அவங்க கூட இருக்கோம், அவங்க ஸ்டால்ல இருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், முதல்ல வந்து Miss Tamil Nadu, Miss South India, கண்ணழகி பட்டம், டாக்டர், இது எல்லாத்தையும் தாண்டி இது எல்லாமே எனக்கும் தெரியும், மக்களுக்கும் உங்களை தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். இதை தாண்டி இவ்வளோ புக்ஸ் எழுதியிருக்கீங்க, எங்க இருந்து உங்களுக்கு அந்த டைம் கிடைக்குது? அதுவும் எல்லாமே வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் புக்ஸ். சொல்லுங்க மேம்.
ஆக்சுவலி இது வரைக்குமே நாற்பத்தஞ்சு புத்தகங்கள் நான் முதல்லயும் எழுதியிருக்கேன். ஆனா தமிழ்நாட்டில ஏன் அது பாப்புலரா ஆகல அப்படின்னா, அது அதிகமா மேற்கத்திய மொழிகள்ல, அதாவது ஸ்வீடிஷ் மொழியில இருக்கும், போர்ச்சுகீஸ் மொழியில இருக்கும், இத்தாலியன் மொழியில இருக்கும், இங்கிலீஷ்லயும் எழுதியிருக்கேன், தமிழ்லையும் எழுதியிருக்கேன். ஆனா அதிகப்படியா பாத்தீங்கன்னா நான் வெளிநாடுகள்ல இருந்தனால என்னுடைய மேற்கத்திய மொழிகள் சார்ந்த புத்தகங்கள் ரொம்ப ஆன்லைன்ல விற்பனை ஆயிட்டு இருந்தது.
ம்
இப்போ நான் இங்க தமிழ்நாட்டுல இருக்கும்போது, இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இந்த ஸ்டால்ல என்னுடைய நூறு புத்தகங்கள், அதுலயும் பத்து மொழிகள்ல நாங்க வந்துட்டு கொண்டு வந்திருக்கோம். ஒரே ஒரு உந்துதல் தான், ஒவ்வொரு வருடம் எங்க foundation United Samaritans India foundation சார்பா அப்துல் கலாம் நினைவு நாளுக்கு, பிறந்த நாளுக்கு நாங்க நிறைய சமூக விழா ஓரியன்ட் ஈவெண்ட் பண்ணுவோம்.
நடத்திட்டு இருக்கீங்க.
இந்த தடவை அது ஒரு முயற்சி எடுத்தோம். அப்துல் கலாமுடைய பிறந்த நாளுக்குன்ட்டு ஒரு முயற்சி. குழந்தைகள் கேன்சர் பேஷண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நிதி திரட்டலாம், நம்ம பெரிய அளவுல நிதி திரட்டலாம்னு ஒரு செலக்டிவா சில கேன்சர் கிரிட்டிக்கலா இருக்கக்கூடிய சில கேன்சர் பேஷண்ட்ஸை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணி அவங்களுக்கு நம்ம நிதி திரட்டும் ஒரு விழாவா பண்ணலான் போது என்ன பண்ணலாம், நம்ம ஒன்னே மரம் நடும் விழா ஒவ்வொரு வருஷமும் நாங்க ஐந்து லட்சம் மரக்கன்றுகள் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை வந்துட்டு கண் டொனேட் பண்றதுக்கு பிளெஜ் பண்ண வைக்கிறோம். வித்தியாசமா பண்ணணும், இளைஞர்களுக்கு நம்ம கொண்டு கொண்டு சேர்க்கிற மாதிரி இருக்கணும், உபயோகமா இருக்கணும் அப்படின்னு போது யோசிச்சேன். நான் வந்துட்டு பல மொழிகள்ல மல்டிலிங்குவல் ஸ்கில் எனக்கு இருக்கு, அதுக்கான பல மொழிகள்ல புத்தகம் எழுத முடியும். நிறைய கிறுக்கி வச்சிருந்தேன், எப்பவோ கிறுக்கி வச்சிருந்தேன். பட் போன எட்டு மாசமா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தேன். எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனியாவே தான் நான் வீட்டுல இருந்தேன். In fact police surveillance most of the time வந்துட்டு எப்படின்னா, ஒரு பீட்ஸ் ரெஜிஸ்ட்ரி நான் இருக்கிற இடத்துக்குலாம் போட்டிருப்பாங்க. போன எட்டு மாசம் ரொம்பவே ஹார்ட் ஒர்க். எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க்னா, நான் தனியாவே வந்து தங்கிட்டு இருந்தேன். நிறைய நபர்கள் இப்போ போலீஸ் சர்விலன்ஸ் எல்லாம் போடுவாங்க, பீட்ஸ் ரெஜிஸ்ட்ரி எல்லாம் கேட்போம், இந்த மாதிரி வந்துட்டு நம்ம தனியா இருக்கோம்னா நம்ம பாதுகாப்புக்கு அப்படின்ட்டு. அப்ப நிறைய காவல்துறை நண்பர்கள் என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அது எப்படி தனியாவே இருக்கீங்க மேடம், உங்களுக்கு பயமா இல்லையா, அந்த மாதிரிலாம் பல, அது வந்துட்டு பாராட்டுகள்னு சொல்ல முடியாது, ஒரு கிரிட்டிசிசம் தான். நெகட்டிவ் கிரிட்டிசிசம் எல்லாத்தையும் நான் பேர் பண்ணேன். இன்ஃபேக்ட் சொல்ல போனா நான் மிஸ் தமிழ்நாடு பட்டம் வாங்கின ஆளு. கொஞ்சம் நல்லா வெயிட் போட்டிருக்கிறதுக்கு காரணமே என்னன்னா, எட்டு மாசம் ஒன்பது மாசம் நான் அதிகமா எழுந்து நடமாடுறதை விட அதிகமா நான் உட்கார்ந்து கையால எழுதிட்டு இருந்தது தான் அதிகமாச்சு. ஸோ அந்த மாதிரியான உந்துதல்ல தான் இப்போ என்னுடைய நூறு புத்தகங்கள், இந்த நூறு புத்தகங்களுமே நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு காப்பிரைட்ஸ் வாங்கின, ஐஎஸ்பிஎன் வாங்கின புத்தகங்கள். எதுவுமே பழைய புத்தகங்கள் நாங்கள் இது வைக்கல. முழுக்க முழுக்க இது வந்துட்டு உலக சாதனை நிகழ்வாதான் இதை எடுத்தோம். ஏன்னா புத்தகங்கள் வந்துட்டு நிறைய புத்தகங்கள் நிறைய பேர் எழுதுறாங்க. ஆனா எழுதுற புத்தகங்கள் பத்து மொழிகள்ல எதுவுமே டிரான்ஸ்லேட்டட் கிடையாது, எல்லாமே ஒரிஜினல் எடிஷன். அந்த மாதிரி புத்தகங்களா கொண்டு வந்தாதான் உலக வரலாற்றுல அது ஒரு சாதனையா எடுத்துப்பாங்க. அதுக்கான ஒரு உந்துதல்ல தான் நாங்க இந்த புக்ஸ் எல்லாம் பிரிண்ட் பண்ணோம். அதுக்குள்ள சென்னை புக் ஃபேர் வரும்போது ஃபெலிசிட்டேஷன் ஈவெண்ட் இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஜான்வரி ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் போல பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்குள்ள இந்த புக் ஃபேர் வரும்போது மக்களுக்கு தெரியணும். இது வரைக்கும் நாங்கள் ஸ்டால் போட்டது இல்லை மேடம். இது வரைக்கும் என்னுடைய புத்தகங்கள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனுக்கு இளைஞர்களுக்கு ஃப்ரீயா கொடுப்போம். நல்லா மார்க் வாங்கினா இந்த புக்ஸ் ஃப்ரீயா கொடுக்கறது, அந்த மாதிரி நிறைய கொடுத்துட்டு இருந்தோம். முதல் முறையா ஒரு ஸ்டால் போட்டு இதை விற்பனை நோக்கம், அதுவும் பாத்தீங்கன்னா பத்து பர்சன்ட் கன்செஷன் தான் நீங்க பார்த்துருப்பீங்க, டென் பர்சன்ட் கன்செஷன் அப்படின்ட்டு. ஸோ எங்களுடைய நோக்கம் என்னன்னா, இந்த புத்தகங்களை நாங்கள் விற்று அதை வந்துட்டு மணி பண்ணணும், இல்லை பிஸ்னஸ் பண்ணணும், கமர்ஷியலாக கொண்டு போகணுன்றது கிடையாது. டென் பர்சன்ட் கன்செஷன் நாங்கள் போட்டு நிறைய பேர் இந்த பாமர மக்கள் வந்து இல்லைங்க இன்னும் கொஞ்சம் கம்மியாக விலையில கொடுங்க அப்படின்னா கூட நாங்கள் அதை கொடுப்போம். எங்களுடைய நோக்கம் என்னன்னா, இந்த புத்தகங்கள் நிறைய பேத்துக்கு கொண்டு போய் சேரணும். இதுல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய தமிழ் மொழியை நம்ம பிற நாடுகளுக்கு பறைசாற்றும் வகையிலான பல புத்தகங்கள் நீங்க பார்க்க முடியும். தமிழ் உணர்வுகளின் பாசம், தமிழ் மொழியின் காதல் பரிசு, தமிழ் ஓரியன்டா நிறைய இருக்கும். சிவன் பத்தின புத்தகங்கள் இருக்கும். சிவன் எந்தெந்த மலையெல்லாம் அவருடைய கால் ப படம் கால் தரம் பதித்தார் அப்படின்றது இருக்கும். நிறைய மனித நேயம் சார்ந்து இருக்கும். ரொம்ப இம்பார்ட்டண்டா இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய மோட்டிவேஷனல் சப்ஜெக்ட்ஸ் நீங்க நிறைய பார்க்க முடியும். அதுலயும் பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் போனோம்னா இந்த நம்ம மாணவர்களுக்கு இல்லை கொஞ்சம் இளைஞர்களுக்கு காதல் சார்ந்த அந்த மாதிரியான ரொமான்டிக் பாயம் புக்ஸும் வந்துட்டு நான் எழுதியிருக்கேன். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அடுத்து நம்ம வந்துட்டு படிக்கட்டா நம்ம வந்துட்டு போகணும் அப்படின்னா என்ன மாதிரியான பாதைகளை நம்ம ஃபாலோ பண்ணலான்ற மாதிரி நிறையா psychology and philosophical moral based books வந்துட்டு நம்ம எழுதியிருக்கோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா நேரத்தின் முக்கியத்துவம் என்ன, நம்ம நம்மளுடைய நேரம் ஒவ்வொரு நொடி மரணித்தால் அதை நம்ம வந்துட்டு எப்படி நம்ம அதை மீட்டெடுக்க முடியுமா முடியாதான்ற மாதிரியான நிறைய ரிசர்ச் புத்தகங்களும் இந்த இங்கே இருக்கு. அதனால இந்த ஸ்டாலை உங்களுக்கு காட்டுறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இதை நிறைய பேத்துக்கு சொல்லுங்க. ஜனவரி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இங்க வந்துட்டு என்னுடைய ஸ்டால் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு ஒரு ரெண்டு மணிலிருந்து ஏழு மணி வரைக்கும் நான் பர்சனலாக ஸ்டாலில் இருப்பேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மக்கள்கிட்ட பகிருங்க. விருப்பம் உள்ளவங்க வந்து புத்தகங்கள் வாங்கலாம், படிக்கலாம். ரொம்ப கம்மி ரேட்டுக்கு வித் கன்செஷன் நாங்கள் கொடுக்குறோம்.
மேம், ஒன்னே ஒன்று மட்டும் கேட்கலாமா? ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ஒரு மிகப்பெரிய இழப்பு உங்களுக்கு. அதை தாண்டி இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாராலையும் அது முடியாது இல்லையா? ஸோ எப்படி அதை பண்ணீங்க? எவ்வளோ எவ்வளோ டாலரேட் பண்ணீங்க?
ஆக்சுவலி நீங்கள் சொல்கிறது உண்மை. நாங்கள் வந்துட்டு இந்த புக்ஸை எழுதிட்டு இருக்கும்போது தான் உங்களுக்கு தெரியும், நான் வந்துட்டு இந்த திருமணமாகி அந்த மாதிரியான நபரில் எனக்கு நாலு தத்து குழந்தைகள். ஸோ என்னுடைய வாழ்க்கையை நான் அப்படி அந்த பொதுநல பாதையில் கொண்டு போயிட்டேன். எனக்கு இருக்கிறது அம்மா அப்பா, அம்மா ஆல்ரெடி தவறிட்டாங்கன்னு இந்தியாவில் இருக்கேன். என்னுடைய தந்தையார் சமீபத்தில் தவறிட்டாங்க. இத்தனைக்கும் என்னன்னா, நான் புத்தகங்கள்ல எழுதும்போது அதில் முக்கியமான டிக்னிட்டிஸ் வாழ்த்துறையெல்லாம் கொடுக்கும்போது என்னுடைய தந்தையார்லாம் கூட இருந்து எனக்கு வந்துட்டு ரொம்ப என்கரேஜ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். திடீர்னு அவரு இல்லாம போயிட்டார். இந்த மாதிரி இக்கட்டான சூழல்ல என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாம் இதுக்கு மேல இவங்க எப்படி உலக சாதனை நிகழ்வு பண்ண முடியும், ஏன்னா எனக்குன்னு இருக்கிறதே என் தகப்பனார் தான் குடும்பத்துல அப்படின்ட்டு இருந்தாங்க. ஆனா இதை நான் ஒரு சேலஞ்சா எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொருத்தரும் கடந்துதான் வந்தாகணும். அதனால நம்மளுடைய முக்கியமான இலக்கு, அதுலயும் சமூக பாங்கை நம்ம வந்துட்டு காமிக்கக்கூடிய நிகழ்வா நம்ம இதை பண்ணிட்டு இருக்கும்போது இந்த தடங்கள்னால அது பாதிக்கப்படக்கூடாதுன்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் விரக்தியில இருந்து மீண்டு வந்து, இன்னும் நான் விரக்தியில முழுசா மீண்டனான்னு தெரியாது, ஆனா எனக்கு இதை வந்துட்டு பண்ணி முடிக்கணுன்றதுல இருந்தேன், பண்ணி முடிச்சேன். நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நூறு புத்தகங்களும் பப்ளிஷ் ஆகுது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அது தெரியும், அந்த உள்ள அந்த காப்பிரைட் ஐஎஸ்பிஎன் நம்பர்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். இப்போ கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு வந்துட்டு இந்த ரெக்கார்டை அக்செப்டும் பண்ணிட்டாங்க. இப்போ நாங்க விழாவா பண்ணி நாங்க எவிடன்ஸ் எடுத்து நாங்க அனுப்புவோம். பட் இவ்வளவு தூரம் நாங்க பண்ண அட்டம்ப்டே வந்துட்டு உலக சாதனை நிகழ்வா எவ்வளவோ பிரபலங்கள், நிறைய ஆஃபீஸர்ஸ், கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வாழ்த்துறை எழுதியிருக்காங்க, ஊக்கப்படுத்துறாங்க. நம்மளுடைய தமிழர் பண்பாடு என்ன அப்படின்றது என்னுடைய புத்தகங்களை பார்த்தா தெரியும். எவ்வளவு மேன்மையான மக்கள்கள் வாழ்த்துறை எழுதியிருக்காங்க, அவங்கெல்லாம் ஊக்கப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் நம்ம தமிழருடைய பண்பாடு. ஒருத்தர் வந்துட்டு முன்னேறணும்னு நினைக்கிறாங்க, இல்ல புது முயற்சி எடுத்து வைக்கிறாங்க, அது ஒரு நல்ல எண்ணம் சார்ந்து இருந்தா எல்லா தமிழர்களும் ஊக்குவிப்பாங்க, கூட நிற்பாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்றதுக்கான எடுத்துக்காட்டை நீங்க என் புத்தகங்கள்ல ஒவ்வொருத்தனுடைய வாழ்த்துறையில பார்க்கலாம்.
சரியா சொன்னீங்க மேம். எனக்கு உங்களை நல்லா தெரியும். ஆஹ் ஒரு நாலு நாடுகளை சேர்ந்த வெவ்வேறு நாடுகளை சேர்ந்த குழந்தைகளை வந்து தத்தெடுத்து அவங்கள ஃபுல்லா நீங்க பராமரிச்சுக்கிறீங்க. அதுக்கான அன்பையும் தரீங்க. கேன்சர் பேஷண்ட்டுக்கு நிறைய நல்லதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க.
நாய் பூனை தானே அப்படின்னு இல்லாம அது எல்லாத்துக்குமே, அந்த ஜீவன்கள் எல்லாத்துக்குமே நீங்க நிறைய ஹெல்ப் பண்றீங்க, நிறைய ஃபண்ட் ரைஸ் பண்றீங்க, எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. அது இல்லாம ஒரு எழுத்தாளரா இத்தனை புத்தகங்கள் எழுதி சாதனை படைச்சிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து இதே மாதிரி நீங்க சாதனை படைச்சிட்டே இருக்கணும். இந்த புத்தகங்கள் எல்லாமே வேர்ல்ட் ரெக்கார்ட்ல இன்னும் இன்னும் சேர்ந்துகிட்டே இருக்கணும். ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.